Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு கேரளா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பழம் நொறுக்கு. இது ஓணம் ஸ்பெஷல் ரெசிபி தான். அது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரே ஒரு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன், இந்த சைஸில் பெருசாக. இதை வந்து நம்ம கட் பண்ணி வேக வைக்க போகிறோம். எந்த சைஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த சைஸில் கட் பண்ணுறேன். இப்போ பழத்தெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பழத்தை வேக வச்சுக்கலாம். சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு இதில் ஊற்றுறதுக்கு ஒரு சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை, பாரிஸ் ஜாகரி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் கல் இருக்காது, அதனால் இதை எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு இதை பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்குள்ளே பழம் வேகட்டும். பழத்தை நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பழம் நல்லா குழஞ்சி தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். ஓணத்துக்கு செய்கிற ரெசிபி தான் அது. நல்லா பழம் தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு அந்த சைடு. இப்போ இதுலேயே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் பாதி ட்ரை ஆகிடுச்சு. திருப்பி திருப்பி போட்டுங்க, அப்போ தான் பழம் நல்லா குழஞ்சி எல்லா பக்கம் வேகும். சிரப்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணியை சுண்டணும், நம்ம சிரப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையாக இருந்தனால வடிகட்டலை, வெல்லம் வந்து நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கிங்க. இந்த வெள்ளை பாகில் நல்லா பழம் கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். இதோட அப்பளம் வச்சு அவங்க சாப்பிடுவாங்க. நான் அப்பளம் பொரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். பழம் நம்ம அப்பளத்தை நொறுக்கி சாப்பிட்றோம். நான் பழம் நொறுக்கு இதுக்கு பேர். இப்போ இந்த சர்க்கரை பாகில் நல்லா பழம் ஊறி வரட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு கால் டீஸ்பூன் ஜிஞ்சர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சிரப் சுண்டி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் பால் தான் சேர்த்துறேன். அதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதோட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் எடுக்கல, டெசிகேட்டட் கோகோனட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட அரைச்சி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய பழம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அப்பளத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியது ஆறணுன்னு பாருங்கள், எல்லாம் நல்லா உள்ளே இழுத்துருச்சு பழத்தில். பாகு பால் எல்லாம் தேங்காய் துருவல் எல்லாம் சேர்ந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்பளமும் பொரிச்சு ரெடியாக இருக்குது. ஆறணுன்னு பழத்தோட அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.